இசைஞானி இளையராஜாவின் வாழ்க்கை வரலாறு படமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக உலகம் எங்கும் வாழும் மனிதர்களை தனது இசையால் கட்டி போட்டு வைத்திருக்கும் அவர் தன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் கஷ்டப்பட்டார் என்பதை இந்த பயோபிக் மூலம் பார்ப்பதற்கு ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள். இளையராஜாவாக தனுஷ் நடிக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் படம் பற்றி ilayaraja மேடையில் பேசியிருக்கின்றார். ilayaraja Annakili படத்தின் மூலமாக அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார். பாடல்களை கேட்ட பலரும் அட இது நம்ம ஊர் இசை மாதிரி இருக்கே என்று சிலாகிக்க ஆரம்பித்தார்கள். இளையராஜாவின் இசை இன்று உலகம் முழுக்க பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவரது இசை பயணம் முதலில் ஆரம்பித்தது கம்யூனிஸ்ட் மேடைகளில்தான். தன்னுடைய மூத்த சகோதரரான பாவலர் வரதராஜன் நடத்திய பாவலர் குரூப்ஸில் மேடையில் வாசிப்பாளராக மட்டுமின்றி பல நாடகங்களில் நடிக்கவும் செய்திருக்கின்றார். அது மட்டுமின்றி வாத்தியங்கள் ஏதும் வாங்க பணம் இல்லாததால் வெறும் பூட்டுக்களை வைத்துக் கொண்டு மட்டுமே இசையமைத்த வரலாறு எல்லாம் ராஜாவுக்கு உண்டு. அவர் இசையை வாத்தியங்களிலிருந்து எடுக்காமல் தனது வாழ்க்கையிலிருந்து எடுத்தார் என்பதுதான் உண்மை. அதனால்தான் அவர் ஜனக்கான ராஜாவாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். சினிமாவிற்குள் நுழைந்து முதல் படத்திலேயே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் திரும்பி பார்க்க வைத்தாலும் கடுமையான போராட்டங்களை சந்தித்தவர் ilayaraja. குறிப்பாக யாருக்கும் நடக்கக்கூடாத தாக்குதல்கள் எல்லாம் இளையராஜாவுக்கு நடந்தது. ஏன் இன்னும் ஒரு சிலர் அவர் மீது அந்த தாக்குதல்களை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். சில வருடங்களுக்கு முன்னர் கூட கதாசிரியர் ரத்னவேலு அளித்த பேட்டியில் ilayaraja மீது பெரும் வன்மத்தை கக்கினார் என்பதை தமிழ் கூறும் நல்லுலகம் அறியும். தனிப்பட்ட தாக்குதல்கள் மட்டுமின்றி அவரை சினிமாவிலிருந்து எப்படியாவது ஒழித்து கட்டிவிட வேண்டும் என பெரும் கூட்டமே வேலை செய்தது. ஆனால் திறமை இருக்கும் ஒருவரை சினிமா ஒதுக்கிவிடுமா என்ன? அதுபோல்தான் சினிமா இளையராஜாவை பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறது. அவரிடம் கோட்டையும் இல்லை, கொடியும் இல்லை. இருந்தாலும் இன்னும் பல தலைமுறைகளுக்கு அவர்தான் இசையுலகின் ராஜாவாக இருப்பார். அவரது இசையமைப்பில் அடுத்ததாக விடுதலை படத்தின் இரண்டாவது பாகம் உள்ளிட்ட படங்கள் வரவிருக்கின்றன. சூழல் இப்படி இருக்க இளையராஜாவின் வாழ்க்கை திரைப்படமாக எடுக்கப்படும் என்று சில மாதங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்டது. படத்தை மெர்க்குரி மூவிஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்கிறது. இதில் இளையராஜாவாக சிறந்த நடிகர் தனுஷ் நடிக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. அருண் மாதேஸ்வரன் இயக்க கமல்ஹாசன் திரைக்கதை எழுதுகிறார். இந்த நிலையில் சென்னையில் ilayaraja இசை கச்சேரி ஒன்றை நடத்தினார். அப்போது ரசிகர்களிடம் பயோபிக் குறித்து பேசிய அவர், சில பாடல்கள் உருவானது பற்றி நான் சொல்வதால் கிளாஸ் எடுக்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். என்னுடைய பயோபிக் உருவாக இருக்கிறது. சில விஷயங்களை நான் பகிர்ந்திருக்கின்றேன். அதெல்லாம் அந்த படத்தில் வருமா என்று தெரியவில்லை. என்னை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு நீங்கள் சந்தோஷப்பட்டால் தானே எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். அனைத்தையும் எனது மனதில் வைத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்றார்.